அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. அபோக்லிய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய மூணு ஆறு ஒம்பது பனிரெண்டு ஸ்தானங்கள் ஒரு பிரச்சனைக்குரிய ஸ்தானம். அபோக்லியம்னா என்னது? அது மன வருத்தத்தையும் கஷ்டத்தையும் பிரச்சனையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு அந்த விதிகளில் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு தெரிந்த ஒரு ஆய்வு ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது சில ஜோதிட பார்க்க வர்றவங்க மிதுன லக்கணத்துல போய் பிறந்திருந்தாலும், கன்னி லக்கணத்துல போய் பிறந்திருந்தாலும், தனுசு லக்கணத்துல போய் பிறந்திருந்தாலும், மீன லக்கணத்துல போய் பிறந்தா பிறந்திருந்தாலும் இந்த நாலு ராசிகளில் போய் பிறந்தவர்களுக்கு ஜோதிடம் சொல்லி புரிய வைப்பது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும்போது என்ன சொன்னான்னா, இவர்கள் ஏன் வந்து என்ன சொன்னான்னா, எதுலையுமே வந்து ஒரு அடமண்டான ஒரு தன்மையிலே இருக்காங்க. அடமண்டான தன்மையில இருக்காங்க. தங்களுக்கு நிறைய தெரிகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்காங்க. அப்ப இமீடியட் வந்து பின் விளைவுகள் என்ன வருகிறது என்று, பின் விளைவு என்ன வரும் என்று தெரியாமல் ஒரு தாட் ஆஃப் வியூகத்தை, பின் விளைவு என்ன வரும் அப்படின்னு ஒரு தாட் ஆஃப் வியூகத்தை விட்டுறாங்க. அதாவது வந்து எதிராளி என்று சொல்லக்கூடியவன் வந்து நமக்கு வந்து தீமை செய்யக்கூடியவனாக இருந்தால் நாம் என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா நமக்கு பாதிப்பு வருகிறது. நமக்கு யார் அறிவுரை சொல்லி வழி நடத்த செல்கிறார்களோ அந்த குருவையே இவர்கள் பகைக்கிறார்கள். இதுல ராசி ஒன்னாக இருந்து லக்கணம் வேறாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்ப ராசி வந்து நாலு கார்னர்ல இருக்கிற ராசிகளாக இருந்து லக்கணம் வேறாக இருந்தா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இல்ல சிலருடைய கேரக்டரு ஒன்லி அந்த மிதுன ராசிக்கு உண்டான கேரக்டரு, கன்னி லக்கணத்துக்கு உண்டான கேரக்டரு, தனுசு லக்கணத்துக்கு உண்டான கேரக்டரு, அதுக்கடுத்து மீன லக்கணத்துக்கு உண்டான அந்த கேரக்டரை வச்சுக்கிட்டு லக்கணத்தோடைய தன்மைகளை விட்டுறாங்க.
அப்ப இவர்கள் வந்து போராடுகிறார்கள். பின் விளைவுகள் இப்ப வந்து ஒரு பிரச்சனையில வந்து உள்ள நுழ நுழைஞ்சாச்சுன்னா அதற்கு பின்னால் என்ன வரும், அதனால் நாம் பாதிக்கப்படுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாத ஒரு தன்மை வந்து இந்த அபோக்லியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிகளிலும் லக்கணங்களிலும் ராசிகள்ல பிறந்தவங்க பெரிதாக பாதிக்கப்பட்டு தன்னை ஒரு முழுமையான நபராக இல்லாவிட்டாலும் கூட தன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற இடர்பாடுகளை சமாளிக்க தெரியாமல் இருக்கிறார்கள். இது நான் சமீப காலமாக நிறைய பேரை பார்த்திருக்கேன். அன்றைக்கு ஒரு தனுசு லக்கணம் மீனராசி, ஒரு ஜாதகம் பார்க்க வருகின்ற நபர் தன்னுடைய கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றை வந்து இருக்கிறது. கஷ்டம் என்பதை வந்து நாம் அட்வான்ஸா வந்து இதெல்லாம் கஷ்டம்னு சொல்றோம். அதற்கு தீர்வு என்ன என்று அவர் கேட்க மாட்டாய் மாட்டே மாட்டேங்கிறார். தீர்வு என்ன என்று கேட்காமல் நம்மகிட்ட ஃபைட்டிங் நிற்கிறார். ஜோதிடர் வந்து என்ன சொல்றான்னா, வழிதான் வழிகாட்ட முடியும், வழி சொல்ல முடியும். அதற்கு ஜோதிடரே முழு பொறுப்பாக ஆக முடியாது. நம்மளுடைய கர்ம வினை என்பது நம்மளுடைய கர்ம வினை தான் அப்படிங்கிறத இவர்களுக்கு புரியவில்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு மிதுன லக்கணத்திற்குண்டான மிதுன லக்கண நம்பர் கன்னிராசி. இன்று வரை வந்து பல மரம் பார்த்த தச்சன் மாதிரி தான் எங்கேயும் வந்து என்ன சொன்னா வண்டி நிற்காது. ஆயிரம் ஜோதிடர்களை வந்து குறை சொல்லிட்டார். அவன் கடைசியில ஏன்ட்ட வந்தார். ஏன்ட்ட வந்த பிறகு என்ன சொல்றான்னா வந்து சில விஷயங்கள் வந்து இப்படித்தான், ஜோதிடம்னா இப்படித்தான் இருக்கும். நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் வந்து நம்ம அது நமக்கு வளையாது, நம்ம வளைஞ்சு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இன்சிடென்ட்டை வந்து ஒரு செயலுக்கு போய் இங்க இந்த பிரச்சனை இருக்குது சால்வ் பண்ணுங்க. நோ, அதுக்கு வந்து is not responsible. அது ஒரு ரெஸ்பான்சிபிள் கொடுக்க மாட்டேன்ட்டான். அப்ப ரெஸ்பான்சிபிள் கொடுக்கல அப்படின்னா நான் வந்து அந்த வீட்டுக்கு போறேன். அந்த வீட்டுக்கு வந்து என்ன சொல்றான்னா அவங்க வீட்டுக்கு வர சொல்றாங்க. ஒரு ராமேஸ்வரம் போயிட்டு மதுரையில வந்து அந்த இடத்துக்கு போறேன். போகும்போது டோல்கேட்ல என் வண்டியில வந்து ஒரு அடி விழுது. அந்த கட்டை வந்து பட ஏறினது கீழே டம்முன்னு அடிச்சிடுச்சு. அடிச்ச உடனே என்ன சொன்னா, சரி போக வேண்டாம்னு நினைக்கலாம், வாரேன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவங்க வீட்டுக்கு கண்டுபிடிச்சு போயிடுறேன். போயிட்டு வந்து அங்க ஒரு உள்ள போன உடனே அன்றைய நேரத்திற்கு ஒரு பிரசன்னம் எப்பயுமே போடத்தான் செய்வோம் ஜோதிடர்கள். அந்த பிரசன்னம் போடும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ரெண்டு தலைமுறை அல்லது ஒரு தலைமுறைக்கு முன்னாடி வந்து ஒரு செய்வினை தோஷம் இருக்குது. இதனால வந்து குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் குழந்தையில ரெண்டு பையங்களுக்கு கல்யாணம் முடியல அப்படின்னு சொல்றேன். அவர்கள் அப்ப சரி பண்ணிடுவோம், அதற்கு எதுவும் வழி இருக்கான்னா ஒண்ணுமே சொல்ல, ராமேஸ்வரம் போங்க, திலக்கோமம் பண்ணுங்க, சரியா போயிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அதுக்கடுத்து கல்யாணம் நடக்கும்னு சொல்லி அவங்க எதுக்குமே. அதுக்கு பிறகு நான் வந்துட்டேன், ரெஸ்பான்சிபிள் கொடுக்கல. ரெஸ்பான்சிபிள் கொடுக்காம வந்து திரும்பவும் சொல்றேன், இந்த ஆடி மாசத்துல போய் தயவு செய்து போயிட்டு வந்துருங்க, நான் கூட கூட வரேன், எனக்கு பணம் கூட வேண்டாம். Not responsible. கடைசியில் நன்றாக இருந்த அப்பா நல்லா பென்ஷன் வாங்கி வீட்டுக்கு நல்லா கொடுத்துட்டு இருந்தவர், திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். முதல் ஃபோன் எனக்கு தான் வருது, அண்ணே இறந்துட்டார் அப்படின்ட்டு. பிறகு துஷ்டிக்கெல்லாம் போய் மாலை போட்டு வந்தேன். அதற்கு பிறகு வந்து வந்தாங்க. வந்த பிறகு என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த கல்யாணம் ஆகாத இருவருக்கு என்ன வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்தேன். இப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த கல்யாணத்துக்கெல்லாம் போயிருந்தேன். அப்ப இந்த உபயலக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு முன்வினையும் தெரியாது, பின்வினையும் தெரியாது. இதுல இது இது வந்து பொதுவான கான்செப்டா இருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இந்த அபோக்லிய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு என்பது, மூணு என்பது ஒரு புகழ் கீர்த்தி, ஆறு என்பது பிரச்சனை தான், ஒன்பது என்பது பாக்கியம், பனிரெண்டு என்பது என்ன சொல்றான்னா அயன சயன போகம் விரயம் அப்படின்னு சொல்லுவோம். இது நமக்கு எந்த கட்டமாக வருகிறது? இப்போ ஒரு மேச லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு, இந்த மேச லக்கணத்துல போய் பிறந்தவர்கள் எப்பயுமே இந்த மூணு நாலு கட்டம் இருக்கு இல்லையா, மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு, இதுல எதிலாவது ஒன்று பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அது அவர்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கிறது. ஓகேவா? அப்ப இந்த சரளக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு என்ன, அந்த மேச லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில் பன்னெண்டாம் பாவம் பிரச்சனையா இருக்கிறது. அது ஒரு அபோக்கிலியஸ்தானம். அபோக்கிலியம் என்பது பிரச்சனைக்குரியது. அதில் பிரச்சனையை வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். கண்டிப்பாக பிரச்சனை. ஏன்னா நெருப்பில் போய் பிறந்தவனுக்கு தண்ணீர் பிரச்சனைக்குரியது. முடிஞ்சு வச்சா. அப்ப ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தோம். அப்ப ரிஷப லக்கணத்துல போய் வந்து பிறந்து வந்து என்ன சொன்னா அபோக்கிலியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது வந்து ரெண்டாம் இடம் வந்து காற்று வீடாகவும், அஞ்சாம் இடம் வந்து என்ன சொல்றேன்னா மண் வீடாகவும். அப்ப இந்த ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இந்த நாலுல ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கிறது. இதுல ஒன் என்ன பிரச்சனையா இருக்கிறது என்று சொன்னால் குழந்தை பிரச்சனையாக இருக்கிறது. அஞ்சாம் இடம் வந்து பிரச்சனைக்குரியதாக பெரும்பாலான இதுல குழந்தை குழந்தை சார்ந்த விஷயத்தில் ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவங்க லேட்டா குழந்தை பிறக்குது, அதுல பிரச்சனையா இருக்கிறது, இதெல்லாம் இருக்குது.
அதுக்கடுத்து பதினொன்னு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல பிரச்சனைங்க. நீங்க எப்பயுமே உங்களுடைய லக்கணத்திற்கு இந்த இந்த ஆஹ் அபோகலிய ஸ்தானங்கள் என்னவாக வருகிறதோ அதில் ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். அதுல இருந்து உங்களால மேல முடியாது அப்படிங்கிற சாஸ்திரம். இதே மிதுன லக்கணத்துல போய் பிறந்தா சொல்லவே வேண்டியதில்லை. லக்கணமே வந்து என்ன சொன்னா ஒண்ணு நாலு ஏழு பத்தே வந்து என்ன சொல்றான்னா அபோகலிய ஸ்தானமாக வந்துவிட்ட காரணத்தினால் இதில் ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டுத்தான் இருக்கும். அதுக்கடுத்து கடக லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா வந்து மூணாம் இடம் மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு தான். அந்த மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த மூன்று இடத்தில் ஏதோ ஒரு இடத்தில் வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. சிம்மலக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா ரெண்டு பத்து ஆஹ் ரெண்டாம் இடம், அதற்கடுத்து அஞ்சாம் இடம், ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடம், அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து எட்டாம் இடம், அதுக்கடுத்து என்ன சொல்ற பதினோராம் இடம், இது பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பாதிக்கப்படும். கன்னி லக்கணத்துல போய் பிறந்தா அந்த ஒண்ணு நாலு ஏழு பத்துல ஏதாவது ஒன்று அவர்கள் வந்து தீராத ஒரு பிரச்சனையில கண்டிப்பா இருக்கிறாங்க. துலா லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா அவருடைய ஒன்பதாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன செய்ய ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா மூணு ஆறு ஒன்பது பன்னிரெண்டு பிரச்சனைக்குரியதாக இருக்கிற காரணத்தினால இந்த நாலுல ஒண்ணு வந்து கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மன வருத்தத்தையும் சங்கடத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கும். இதில் நம்ம கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து விருச்சிக லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு தான். ரெண்டு அஞ்சு எட்டுல வந்து ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனை. எனக்கு தெரிஞ்ச ஒரு விருச்சிக லக்கணம் அஞ்சாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து தன்னுடைய பெற்ற மகனால் என்றும் அவமானப்பட்டு கொண்டே இருக்கிறது, உண்மை. அதே சமயத்துல த தனுசு லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா ஒண்ணு நாலு ஏழு பத்து தான். ஒருத்தர் வந்து தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவர், அந்த தனுசு லக்கணத்துல போய் பிறந்தவருக்கு என்ன பிரச்சனை? அவர் வந்து போன வாரம் வீடியோல கூட பேசியிருப்பேன், கோயமுத்தூர் சாந்தாராம். சாந்தாராம்ங்கிற வந்து என்ன சொன்னா, அதாவது வந்து உலகத்திலே வந்து ஜோதிடரை வந்து அசிங்க அசிங்கமா திட்டினவன் தான். எதுக்குடா திட்டுற அப்படின்னு நான் வந்து என்ன சொன்னேன், எதுக்கு அவன் அவனுக்கும் வந்தா நம்ம என்ன செய்வோம்? ஜோதிடர் வந்து வாயை பத்திட்டு பேசாம இருப்பாருன்னு நினைச்சான். நான் கடைசி வரைக்கும் அவனுக்கு பேசுறதுக்கு பூரா வந்து அவன் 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 பாணியிலே பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அவனால வந்து என்னிடம் நிற்க முடியாது. நான் உண்மையாவே சொல்லிட்டேன், எனக்கு என் வாயில இருக்கிற கேது வந்து உச்சம். கடைசியில என்ன சொல்றேன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் என்று சொல்லக்கூடியது ஒன்றை போட்டுரும் பேசின கடைசியில வந்து என்ன உனக்கு மாந்தி இருக்கிற இடத்த எங்க வச்சு பார்த்தேன்னு பார்த்தேன்னு வச்சுக்க, உன்னை சோழி முடிச்சிடும், பேசாம இரு அப்படின்னு பிறகு வந்து என்ன சொன்னா கட் பண்ணிட்டு ஓடிட்டான். அதற்கு பிறகு பதினோரு தடவை ஃபோன் பண்றேன், எடுக்கவும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா அவன் பேசவும் இல்லை. எப்படி? அவன் தனுசு லக்கணம், தனுசு லக்கணம் மீனராசி, இப்படிதான் இருப்பாங்க. அதாவது வந்து பின்னாடி என்ன வருகிறது பின்னாடி என்ன வருகிறது? நாய் வந்து விரட்டிட்டே வருது. விரட்டிட்டு வர நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம்னா என்ன செய்யும் தெரியுமா? அது விரட்டிட்டே வந்துட்டு இருக்கோம். டக்குன்னு நினைச்சா குனிஞ்சு ஒரு கல் எடுத்துட்டு இப்படி நிமிர்ந்து பாருங்க, அது ஓட ஆரம்பிக்கும். நம்ம பின்னால விரட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு. இந்த மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதுல கவனமா இருக்கும். நாலும் பிரச்சனையா இருக்காது. எல்லா நாலும் பிரச்சனையானா என்ன பண்ண முடியும்? அதுக்கடுத்து கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு. மீன லக்கணத்திற்கு லக்கணம் நாலு ஏழு பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். அப்ப அபோக்லிய ஸ்தானங்கள் என்பது ஒரு விதத்தில் வந்து பிரச்சனைக்குரியதுன்னு தான் சொல்லியிருக்கோம் ஜோதிட சாஸ்திரத்தில். ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒன்னு அஞ்சு ஒன்பது கோணம், நாலு ஏழு பத்து கேந்திரம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு, மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு அபோக்லியம். இப்படி வந்து என்ன சொன்னா ஜோதிட விஷயங்களை வந்து அழகாக பிரித்து அந்த எந்த இடத்துல வந்து கிரகம் உட்கார்ந்துருக்குது அப்படிங்கிறதுக்கு தக்கனதான் ஜோதிடம். அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப நீங்க எப்பயுமே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நம் நம்ம நம் நாம் வந்து எதையுமே நமக்கு என்ன உடல் ரீதியான பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி தான் ஜாதகம். ஜாதகத்துல நமக்கு தெரிய இல்லை தெரியலையே அப்படிங்க கூடாது. அப்ப நல்லா தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட நிதானமா போங்க. நிதானமா போய் உட்காந்து நீங்க நல்லா, அதாவது மென்மைதான் கடைசியில ஜெயிக்கும். நீங்கள் அதிகாரமெல்லாம் பண்ணி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு ஜோதிடம் படிச்சவங்க கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா ஓரளவு அந்த பட்டயத்தை தூக்குனாலே ஏதோ அவனுக்கு ஒரு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கும். சும்மா கடவுளுடைய அனுகிரகம் போய் இல்லை, இப்போ ஒரு அதிதேவதை, ஒரு பிரத்யேக தேவதை, ஏதோ ஒன்று இல்லாமலாம் கிடையாது. அது இன்று வரை இருந்தா தான் இதுக்குள்ள வந்து நிக்க முடியும். இப்ப நான்லாம் மூவாயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டிருக்கேன். சாதாரணமான விஷயம் கிடையாது. மூவாயிரத்தி ஐநூறு வீடியோ போட்டிருக்கேன்னா ஒவ்வொரு நாளைக்கு நாலு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். அப்ப ஒரு சிந்தனை படுத்துக்கிட்டு இருக்கும், படுத்து இன்னைக்கு ரெஸ்ட்டு படுத்துட்டு இருக்கும் போதே ஏன் வந்து இந்த மாதிரி நபர்கள்லாம் இதே மத்தியானம் வந்து என்ன சொல்றான்னா ஒரு திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசம் ரெண்டு அடுத்தடுத்து ஆஹ் அக்கா தங்கச்சி, அதெல்லாம் அண்ணன் தம்பின்னு அண்ணன் தங்கச்சின்னு நினைக்கிறேன்.
அதாவது வந்து அந்த ஜாதகத்தை எடுத்து பேசுவதற்கு முன்னாடியே வந்து என்ன சொன்னா, இந்த ஜாதகத்தெல்லாம் நல்லா செக் பண்ணீங்களா? அடுத்த கேள்வியா, ஜாதகத்தெல்லாம் நல்லா செக் பண்ணீங்களா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நான் வந்து நீங்க கொடுத்த டயத்துக்கு போட்டு தானே நட்சத்திரத்தை சொல்றேன், இல்லை நல்லா செக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு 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 தான் கேட்பாங்க. அதான் சொன்னேன், உனக்கு ஜோசியம் பார்க்க முடியாது, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அனுப்பிட்டு பேசாம நிம்மதியை நல்லா தூங்குனேன். ஏன்னா இவங்க கிட்ட போராடி போராடி வந்து ஒண்ணும் பண்ண முடியல. அந்த மாதிரி ராசி லக்கணங்கள் வந்துட்டா வந்து என்ன சொன்னா, இனிமே நம்ம ஜாக்கிரதையா இருந்துக்கணும். இனிமே ஜாக்கிரதையா இருந்துக்கிட்டு காரணம் வந்து என்ன சொன்னா, மனிதன் வந்து ஒரு ஜோதிடத்தை இயம்புவதற்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கொடுக்கணும், ரிசர்ச் மைண்ட் வேணும். அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறதை இவங்க எடுத்து அவங்க பேசுவதற்கு வந்து ஒரு சப்ஜெக்டை வந்து உள்ளுக்குள்ள வச்சுட்டு தான் பேசுவாங்க. அப்ப நம்ம வந்து என்ன சொன்ன, அவங்களுடைய மைண்டை வந்து என்ன சொன்னா கலைத்து விடக்கூடாது. இந்த இதுல அதிகமான இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய நபர்களாக அபோக்லிய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கண ராசிகள் அப்படிங்கக்கூடியவர்கள் பிரச்சனைக்குரியவர்களாக இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வந்து மீனராசி, ஒரு பன்னெண்டு வருஷமா தெரியும். ஆனால் இன்றும் வந்தா என்ன சொல்றான்னா ஒரு ஃபைட்டிங்ல தான் இருக்கும். என்னத்துக்குடா, எதுக்கு ஃபைட்டிங் பண்றீங்க? அதே சமயத்துல ஒரு மிருகசீரிட நட்சத்திரம் மிதுன ராசி வந்தா வந்து என்ன சொன்னா ஒரு ஃபைட்டிங். எதுக்கு ஃபைட்டிங் அப்படின்னா தெரியாது தெரியாது. அப்ப ஒரு ஃபைட்டிங் பண்ணிட்டு அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா ஒரு ப பத்து நாள் கழிச்சு சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசுறது. வீட்டுல வந்து என்ன சொன்னா கணவன் மனைவியில இந்த மாதிரி நட்சத்திரங்கள்ல பிறந்து லக்கண லக்கண ராசிகள் இருந்தாங்கன்னா அரிய தெரியாம சண்டை போட்டுறது. சண்டை போட்டுட்டு என்ன சொன்னான்னா திரும்ப சோத்தை கொண்டாந்து வைக்கிறது, பிற குழம்ப கொண்டாந்து வைக்கிறது, அதுக்கடுத்து என்ன சொல்றான்னு ஏதாவது கொண்டு வந்து வந்துகிட்டுறது, ஏதாவது ஊடால வந்துருக்க. அந்த கட்டன் ரேட்டான ஒரு மனோநிலைக்கு இவர்கள் இன்று வரை இல்லை. இதற்கு தீர்வு இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. தீர்வு என்ன? இப்ப நாம வேறு லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள், வேறு ராசியில் போய் பிறந்தவர்கள், இந்த கட்டங்கள் நமக்கு இந்த நாலு கட்டங்கள் என்று சொல்லக்கூடிய அபோக்லிய ஸ்தானங்கள் என்னவாக வருகிறதோ அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு உணர்த்துதலுக்காகத்தான் இந்த வீடியோ. ஆனால் இந்த லக்கணங்களிலே பிறந்தவர்களுடைய பாடு பயங்கரமான திண்டாட்டமாக இருக்கிறது. ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னா அது ஏன் என்னது, ஆஹ் மிதுனம் கன்னி புதன் புதன் வீடு, அந்த பக்கத்துலயும் பார்த்தா வந்து குரு வீடு, ரெண்டு பேரும் என்னது அறிவு ஜீவிகள்.
படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்ட கெடுத்தான் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இது ஏன் வருத்தத்தோடு இப்படி பதிவு பண்றேன் அப்படின்னா வந்து இவர்கள் யாரையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் பெரிய பிரச்சனைக்குரியது. உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வந்து டாக்டர்கிட்ட வந்து நீ நோயின்னு வார, டாக்டர் வந்து என்ன செய்ய எழுத்துக்கிட்டேன்னா அவர் என்ன செஞ்சிருவாரு? அவர் உன்னை வந்து சரியாக கவனிக்க மாட்டார், தூக்கி எடுத்து போட்டு போயிட்டே இருப்பார். அதனால இந்த மாதிரி லக்கண ராசியில் பிறந்தவர்கள் உங்களை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் பணிவாகவும் உங்களுடைய காரியம் சக்சஸ் ஆக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பணிவாக இருந்துதான் ஆக வேண்டும். ஏன்னா குரு எப்பயுமே வந்து என்ன சொன்னானே யாருக்கு மடங்கினாரா, புதன் யாருக்காவது மணி. ஏன்னா எனக்கு நிறைய அறிவு இருக்கும் பாரு, அவர் வந்து நான் குரு ஆதிபத்தியம் உடையவர் அப்படிம்பாரு. எல்லாம் சரிதான், ஆனா உனக்கு பிரச்சனை இல்லாம இருந்தா இப்ப இருக்கணும்ல. உனக்கு பிரச்சனைன்னு எங்க இருக்குது? பிரச்சனைன்னு இருக்குதுல்ல. இந்த நாலு லக்கணத்துல போயிட்டு வந்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னா, நாலு லக்கணமே அபோக்லியஸ்தானம் என்று சொல்லக்கூடியதை முத்திரை குத்திட்டாங்க. இதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது என்ன சொன்னா அப்படியே இருக்கிறது, அப்படியே இருக்கிறது. இதே வந்து என்ன சொல்றான்னா, இப்ப என்னுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா மூணு ஆறு ஒன்பது பனிரெண்டு, அதுல ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது, இல்லாமல்லாம் கிடையாது. அப்ப நான் அந்த இடம் பிரச்சனைக்குரிய இடத்தை சமாதானமாக சமாளிச்சு போறேன். காரணம் வந்து என்ன சொல்றேன்னா, அந்த இடத்துல நமக்கு ஒரு தேவை இருக்கிறது, அந்த இடத்துல நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த இடத்துக்கு போனா தான் நமக்கு இலகுவாக இருக்க முடியும். அப்படிங்கிறதுனால அந்த இடத்தில் வந்து என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருந்தாலும் அமைதி காத்து அந்த இடத்தில் வெற்றி பெற்று வர வரக்கூடிய சூழ்நிலையை பதினாறு வருடங்களாக வைத்திருக்கிறேன். ஒரு வருடம் ரெண்டு வருடம் இல்லை, பதினாறு வருடமாக வைத்திருக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய லக்கணத்திற்கு வந்து ஒன்பதாவது லக்கணத்தில் மனைவி, ஒன்பதாவது ராசியில் மனைவி எப்படி இருக்குன்னு பார்த்துடுங்க. முப்பத்தி நாலு வருடமாக வந்து என்ன சொன்னா சமாளித்து கொண்டு போகிறேன். காரணம் வந்து என்ன சொன்னா அது விதி என்று சொல்லக்கூடிய கர்மா. இதை யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. என்ன என்ன காரணம்னா அப்படியே ஒரு ரிசர்ச் மைண்ட், ஏன் இப்படி, என்ன காரணம், ஏன் புரிய மாட்டேங்கிறாங்க புரிய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்க பார்க்கும்போது இதுதான் அபோக்லியஸ்தானம்னா. இத்தனைக்கு ராசிக்கு அஞ்சாவது ராசி, லக்கணத்துக்கு ஒன்பதாவது ராசி. எப்படி எவ்வளவு நம்ம இது ராசிக்கு அஞ்சாவது ரா ராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா அஞ்சாவது ராசியாகவும் லக்கணத்துக்கு ஒன்பதாவது ராசியாகவும் வருகின்றதை நம்ம எவ்வளவு மேன்மையாக வந்து ஜோதிடத்தில் வந்து சொல்லுவோம். ஆனால் அது அபோக்லியஸ்தானமாக இருக்கின்ற காரணத்தினால் அது வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனைக்குரியதாகவே இருக்கிறது. இது காலச்சக்கரம். இதை புரிந்தால், இதனாலதான் நிறைய ஃபேமிலிகள்ல பிரச்சனையாகி அந்த இதை புரியாம வந்து என்ன சொல்றான்னா அவர்கள் தன் தான் யார், தனக்கு என்ன பிரச்சனை, இப்ப எனக்கு அந்த அந்த அபோக்கலிய ஸ்தானத்தோடைய பிரச்சனை என்னன்னு தெரியும். அந்த அபோக்கலிய ஸ்தானத்துல வந்து ஒரு கிரகம் நின்னா பாருங்க, அது எப்ப பார்த்தாலும் ஒரு போராட்டமாவே இருக்கும்.
இதெல்லாம் உண்மை. அதனால அபோக்லியஸ்தானமாகிய மிதுனம் கன்னி தனுசு மீனம் உங்களுக்கு எந்த கட்டமாக வருகிறதோ அதில் சமாதானமாக செயல்பட்டால் நீங்கள் வெற்றியாளராக சமூகத்தில் வலம் வரலாம். நீங்கள் போராடினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அதற்கு தீர்வுக்குண்டான மருந்து கிடையாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.